હદ્મ રૂપાઈ રૂપાઇ નુ નુપાઇનુરા રૂપાઇ முன்னூறு ஐநூறு ரூபாய் இப்போ ரூபாய் முன்னூறு ரூபாய் ரூபாய் முன்னூறு ஹூபாய் இப்ப நல்லது ரூபாய் இன்னூர ஐவத்தூபாய் எப்போது ரூபாய் இன்னூர எம்பத்தம்பது அறுவது ரூபாய் இன்னும் அறுவத்த அறுவத்தூபாய் இன்னூர அறுவத்தூபாய் முன்னூற ஐந்து ரூபாய் முன்னூறு இப்பூரூபாய் நூறா நல்லாய் ஐம்பது ரூபாய் நூறா அறுவது ரூபாய் எப்பூர் ரூபாய் இன்னூரூபாய் ரூபாய் இன்னொரு முன்னூற ஹூபாய் இப்பூர அறுவத்தூபாய்